காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று, பிரிவு தன் கையே தனக்குதவி, பகுதி எண்பத்தி ஒன்று. ஸ்தோத்திரமும் கண்டனமும். இன்றைக்கு ஒரே விஷயமாக இரண்டு தினுசான அபிப்பிராயங்கள் என்னிடம் வந்தன. ஒன்று எனக்கு ஸ்தோத்திரம், இன்னொன்று வசவு. கௌரவமாக நாசூக்காக வைதார்கள். வைதார்கள் என்று நான் குற்றம் சொல்லவில்லை. அவர்கள் வைத்ததில் எனக்கு புத்திமதி இருப்பதாகவே தெரிந்து கொள்கிறேன். ஸ்தோத்திரத்தை விட வசவுதான் எப்போதுமே ஒருத்தனுக்கு நல்லது பண்ணுவது. ஸ்தோத்திரம் கர்வத்தில் கொண்டுவிட்டு ஆத்மஹானிக்குத்தான் வழி செய்கிறது. ஒருத்தர் வைகிற போதுதான் நமக்கு நம் தப்பு தெரிய இடம் ஏற்படுகிறது. அதனால் அதை திருத்தி கொண்டு ஆத்மாவை சுத்தி பண்ணிக்கொள்ள வழி உண்டாகிறது. ஆகையால் நமக்கு நல்லது செய்வது யார் என்றால் நம்மை ஸ்தோத்திரம் செய்கிறவன் இல்லை, நாம் பண்ணுகிற தப்பை சொல்கிறவன்தான். சொல்கிறது உண்டு. சிரிக்க சிரிக்க சொல்கிறவர் மற்ற பேர், அழ அழ சொல்கிறவர் உற்ற பேர். ஒரே விஷயமாக இப்படி இரண்டு வித உபசாரங்களும் நான் கர்வப்படும்படி ஸ்தோத்திர உபசாரமும் எனக்கு புத்தி வரும்படி கண்டன மகா உபசாரமும் கிடைத்தன. எப்பொழுது எப்பொழுதோ எங்கெங்கேயோ நான் சோசியல் சர்வீஸ் பற்றி சொன்னதை இப்போது போட்டு கொண்டிருக்கிறார்களோ இல்லையோ, அதை இப்போதுதான் நான் புதிசாக எழுதுகிறேனாக்கும் என்று நினைத்து கொண்டு ஒருத்தர் வந்து அதற்காக என்னை ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டு போனார். அதனால் எனக்கு கர்வம் வந்துவிடப் போகிறதே என்று அம்பாளே அனுப்பி வைத்த மாதிரி தம்பதியாக இரண்டு பேர் வந்து இதை பற்றியே வேற தினுசான அபிப்பிராயம் சொல்லிவிட்டு போனார்கள். அவர்களில் அகமுடையான் கொஞ்சம் எடுத்து கொடுத்தவுடன் பெண்டாட்டியும் சேர்ந்து கொண்டு விட்டாள். வசவு வசவு என்று நான் சொன்னாலும் அவர்கள் தாபத்தை ரொம்ப அடக்கி கொண்டு வார்த்தையில் கொஞ்சம் கூட பதட்டம் படாமல் மரியாதை குறைவாக ஒரு சொல் கூட சொல்லாமல் தான் பேசினார்கள். கோபப்பட வேண்டிய இடத்தில் துக்கப்பட்டு கொண்டே சொன்னார்கள். ஆனாலும் அதை வசவு என்று வைத்து கொண்டால்தான் எனக்கு ரோஷம் வந்து கொஞ்சம் டீப்பாக என்னை நானே அலசி பார்த்து கொள்வேன் என்று தோன்றியதால் வசவு வசவு என்று சொல்கிறேன்.